இப்படி இருந்தேன்னா இப்போ இப்படி ஆயிட்டேன். பீஸு போனவ இப்போ மாசு காட்டுறேன். நான் என்னால அவ இருந்திருந்தா அவ எடுத்து இப்படி இப்படி காட்டிடுவா. ஓ ஓ ஓ அப்படி.
லெக் பீஸ் பெருசாக இருக்குதே.
நீ கண்ணு மூடு, கண்ணு மூடு.
ஏய் சரி, என்ன என்ன மாம்பழம் பாது?
தோப்புல வாய் நான் தோப்புல தோப்புல செந்தூரா.
செந்தூரா மியா மியா பூனைக்குட்டி ஸ்ரீவாணி அம்மாவை பாத்தி.
சூப்பரா இருக்கா? ஓகே தங்கம். லலிதா, என்ன ஆராய்ச்சி பண்ணுகிற?
இல்ல, இது உள்ள என்னென்னமோ இருக்குது, அதனால பாத்துனுக்குறேன்.
உள்ள என்னென்னவோ இருக்குதா? இங்க எத்தனை வா.
கோழி வெடக்கோழி உன்னை கட் செஞ்சு சாப்பிட படுபாவி.
கக் கர க க க க. என்னதுடி உள்ளக்குது?
ஆ அது என்னமோ முட்டை மாதிரி இருக்குது, நாட்டுக்கோழி இல்லையா, அது உள்ள முட்டை மாதிரி.
ஆ
கோழிக்கறி குழம்பு, ஆஹா நாட்டுக்கோழி குழம்பு. எப்படி இருந்தேன்னா இப்போ இப்படி ஆயிட்டேன். பீஸு போனவ இப்போ மாசு காட்டுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி தாங்க எடுத்திருக்கோம். சண்டே ஸ்பெஷல் அதுவுமா நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். சரி வாங்க, இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு அலசு, ஒரு ரெண்டு மூணு அலசு அலசிட்டு சும்மா செம்மையாக செய்கிறோம், சூப்பராக சாப்பிட்றோம். ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டாங்க. சரி வாங்க, எப்படி செய்யறது நாட்டுக்கோழின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ உங்களுக்கு வரும். ஸ்கிப் பண்ணாதையும் பாருங்கள், ஓகேங்களா? அப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது. அது எல்லாரும் நிறைய பேர் எல்லாருமே வேண்டிக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குக்கிங் வீடியோ போடலையா போடலையான்னு கேட்டீங்க. ஆரம்பமே ரணகலமாக இருக்கணும்ல, அதனால வந்து வெஜ் எதுவும் எடுக்கலைங்க, நான்வெஜ் எடுத்து இன்றைக்கி சண்டே அதுவமாக இந்த கோழி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். சரி வாங்க, நாட்டுக்கோழி கூவா கூவான்னு கத்துது, சரி வாங்க போய் செய்யலாம். ஸ்ரீவாணி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அவ இருந்திருந்தா அவ எடுத்து இப்படி இப்படி காட்டிடுவா. ஓ ஓ ஓ அப்படி பண்ண கோழியை. சரி செய்யலாமா நானா?
ஓகேவா, செய்யலாம்.
இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து போட்டுடணுமா?
ஆமா.
ம் சரி, எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, எப்படி சொல்லி க்ளீன் பண்ணுங்கண்ணா.
ம். பார்த்து.
ஏன்னா அது கல் இல்லை, அதனால கல்லை கத்தி போட்டால் கத்தி போயிடும்.
ஆமா, கத்தியில கல் போட்டா கூட போயிடும். ம்.
முட்டை இருந்தால் இப்படி இருக்கும், முட்டை இருந்தால் இப்படி இருக்காது. சேவல் தானே இது. சேவலுக்கு எப்படி? ஏன்னா சேவல் இது சேவலுக்கு முட்டை இருக்குமா?
தெரியலங்க. நீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாட்டுக்கோழி வாங்கியிருக்கோம்.
இது என்ன கோழி?
நீங்க அது சாப்பிடலாமா வேணாமான்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. லெக் பீஸ் பெருசாக இருக்குதே.
ஸ்ரீவாணி எடுத்து காட்டி
இதே பிரியாணி இருந்தால் நீ லெக் பீஸே அரைய அறக்க மாட்டேன், வெட்டவும் மாட்டேன். இப்போ என்னடான்னா என்ன பண்ண போகிற?
நாட்டுக்கோழி குழம்பு.
இது ஏதோ இந்த மழைக்கு அதுக்கும் சும்மா அப்படியே போ.
ஆமாம், ஆனால் இந்த டைம் மழை பெஞ்சுன்னா நல்லா இருக்கும்.
பார்த்து வெட்டு. ஆ சா
அப்படியே இதை வந்து மசாலா நம்ம ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அந்த மசாலா இப்படி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதை அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆ ஓகே.
ரெடி ஆயிடுச்சுண்ணா. நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இந்த லாஸ்ட்டு கழுவல். ஏன்னா நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இது நாட்டுக்கோழி அவங்க க்ளீன் பண்ணி கொடுக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டாங்க.
லலிதா
அழகு குங்குமம். என்னப்பா மழை பெய்யுது, அந்த மழையில உட்காந்து செஞ்சுக்கிறேன்.
என்னடி பாட்டு பண்ணுகிற? ஆமாங்க, மழை பெஞ்சுன்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, தூறல்லாம் பெஞ்சு தூறல் போட்டு
இதே மாதிரி அப்படியே சிறு தூளை தூரிக்கினே இருந்துச்சுன்னா அப்படியே செஞ்சு எடுத்துடலாம்.
சமையல் செஞ்சிடலாம். ரொம்ப காட்டு காட்டுன்னு மழை பெஞ்சதுன்னா தூக்கின்னு எல்லாத்தையும் வர வேண்டியது.
தூக்கி எல்லாத்தையும் ஓட வேண்டியதான். ஹரே ஹரே மகாதேவா அந்த எல்லாத்தையும் தூக்கின்னு ஓட வேண்டியதான்.
நல்லா லலிதா, நாட்டுக்கோழி செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டியா?
என்னப்பா ரெடி ஆயிட்டேன். நாட்டுக்கோழி செய்யறதுக்கும் ரெடி ஆயிட்டேன், சாப்பிட்றதுக்கும் ரெடியா இருக்கு.
சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் லலி.
சரிப்பா, வெயிட் பண்றேன்ப்பா.
ரெண்டு அடுப்பு, ஒரு அடுப்பு காலியாக இருக்கு.
இதுல நான் ஏறி உக்காந்துக்கிட்டா நானா நல்லா எண்ணெய் ஊற்றிக்கினேன்.
ஆ
இப்போ மழை சாரல் நின்றுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல போடும்.
ஓகே.
ஏன் தெரியுமா இப்போ நின்றுச்சு?
ஆ ஓ, மழை தண்ணி பட்டுச்சுன்னா டப்பு டப்புன்னு வெளியே.
நான் எண்ணெய் ஊத்துறேன்ல, ஆ டப்பு டப்புன்னு என் மேலே தெரிக்கும்ல.
ஓ மா
மழைக்கே என் மேலே எவ்வளோ ஒரு பாசம். சரிப்பா, எண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்குது. எண்ணெய் காயத்து கம கம கமன்னு வாசனை வருது. இது கூட வந்து லவங்க பூவும் பெருஞ்சீரகமும் சோம்பு. நம்ம இதுல சொல்லணும்னா சோம்பும் லவங்க பூவும் போட்டுக்கிறேன். இது கூட கருவேப்பிலை வெங்காயம்.
அவ்வளோ பெரிய தட்டு போதுமா?
என்னப்பா
மழை பெஞ்சா அப்படியே தலை மேலே வச்சுக்கிட்டா?
இந்த கடாரிக்கு மூடுறது பாசி விடு, மழை பெஞ்ச.
மழை பெஞ்சா கரெக்டாக இருக்கும்.
ஆமா, இதே வச்சுன்னு பேசு. உள்ள கொட்டாங்கச்சி போட்டேன். நம்ம தேங்காய் வெட்டணும்ல, அந்த மட்டை போட்டேன்.
ஆமாம்.
அது போடுறது போட்டதுனால கப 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 கபன்னு எரியுது.
எப்படி எரியுது?
கப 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 கபன்னு எரியுது.
ம்.
சிலர் நம்மளை பார்த்து வயிறு எரியுறாங்கல்ல, அந்த மாதிரி சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் அழுது கொண்டே சிரிப்பேன்.
ஆ
வணக்கம்
யார் யா?
எங்க ஃப்ரெண்டு.
தானே போட்டியா?
ஆ தினைக்கும் சாப்பாடு வைக்கிறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் தெனை சிங்க்கு சிங்க்கு கொடுக்குறோம்ல தெனை, தண்ணி வைக்கல, தண்ணி அது அந்த டப்பாவில் வைக்கல.
அது வைக்கிற, தண்ணியும் வைக்கிற. என்ன லலிதா நசிக்கின்னு இருக்க?
சாம்பார் வெங்காயம்ப்பா
நைனா
ஆ
நல்லா இருக்கும் சாம்பார் வெங்காயம்.
உனக்கும் லலிதாக்கா டீ நைனா.
எடுத்துட்டு வாம்மா, எடுத்துட்டு வாம்மா. லலிதா குத்துரு, அப்புறம் எனக்கு எடுத்துன்னு வருவேன்.
இதோ இரு, உனக்கு வச்சுட்டு போறேன்.
ஆ ஓகே. இது லலிதாக்கா?
இந்த லலிதா.
நானா இப்போ பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா வதங்கிச்சு.
ஆ சொல்லுண்ணா.
இது கூட நசுக்கு நான் சாம்பார் வெங்காயம் போடுறேன் நானா.
ஓகேப்பா, போடுப்பா. என்ன லலி ரெண்டுமே போடுற?
நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.
எப்படி இருக்கா?
அல்டிமேட்டாக.
என்னடி கட் பண்ண ஆரம்பிச்சிட்ட? அப்படியே போடணுமா இப்போ?
ஆமாம்,
இப்போ இதுலையேவா?
இஞ்சி பூண்டு போடணும், அது தீ சூடாக தான் இருக்கும்.
ஓ ஓகே. நான் லலி புகையில விளையாண்டுக்கிற?
புகையில விழால அடுப்பு அமிஞ்சிச்சு, அதனால ஊதி விடுறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுப்பா.
ஆ ஓகேப்பா, போடுப்பா.
இஞ்சி பூண்டு காலி ஆயிடுச்சு நானா, அரைக்கணும்.
கரெக்டாக இருக்கும்ல எல்லாத்துக்குமே?
இருந்தாலும் கொஞ்சோண்டு துளியோண்டு எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓகே. என்ன சூடாயிடுச்சா அதுக்குள்ளே கரண்டியே?
அனல் அனல் அடிக்குது.
அனல் அடிக்குதா?
இப்போ நான் பிரியாணி செய்கிற மாஸ்டர்ல அப்படிதான் செய்வேன்.
<laughs> என்னடி திடீர்னு பிரியாணி செய்கிற மாஸ்டர்னு சொல்லுங்கிற?
ஆமாம், இது கூட தக்காளி போட்டுடலாம் நானா.
ஆ ஓகே நானா, போட்டுரு.
கலர் கலராக இருக்குது பாரு தக்காளி. ஆ
<laughs> இப்போ நல்லா பழுத்த தக்காளி இல்லைண்ணா?
நல்லா பழுத்த தக்காளி இல்லைப்பா, செம்மையாக பழுத்த தக்காளி.
ம். செம்மையாக பழுத்த தக்காளி.
ஆமாம்.
அதில் சக்கரை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் இது கூட வந்து உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம் அப்புறமா. ஆ
ம்.
நல்லா வதங்கட்டோம்ப்பா.
ஓகேப்பா.
இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். மசாலானா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஆ
ம்.
மூணாக பிரிஞ்சிட்டாங்க.
ஏய் கொக்குடி லலிதா.
என்னண்ணா மசாலா நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குண்ணா. நம்மளுக்கு இங்கே பாருங்க தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம்.
இது அப்படியே வதங்கட்டும். நம்மளுக்கு கேஸாக இருந்தால் கொஞ்சம் சிம்மு பண்ணிக்கலாம். அடுப்பு அனல் வச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும், அப்பதான் நம்மளுக்கு மசாலா நல்லா இருக்கும். மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு நானா.
Okay super.
கரண்டி சூடாயிடுச்சு, அதனால கரண்டி வச்சுக்கினேன். கறி போட்டுக்கலாம்.
ஓகே. <laughs>
லாஸ்டா தலை, போய் தலை.
தலை. கோழி தலை.
இப்போ இது மசாலாலே அப்படியே வதங்கினா நானா தண்ணி இப்போ ஊற்ற தேவையில்ல.
ம்.
மசாலாலே கொஞ்சம் அரை வேக்காடு கறி வெந்துட்டோம். மசாலாலாம் நல்லா கலந்துச்சுனானா இது அப்படியே ஒரு அரை ஹவரு இல்லைன்னா ஒரு கால் ஹவரு நல்லா வதங்கட்டும்.
ம்.
இதோ நேபாளிஸ் எங்கே வச்ச கட்டு அம்மாவுக்கு வைக்கவே இல்லைண்ணா.
என்ன லலிதா தூங்கி எழுந்துட்டாளா ஸ்ரீவாணி?
தூங்கி ஏந்தாலே அழுகுறாப்பா, பயப்படுறா குழந்தை கூட. நீ காலில் அழகாகுதுப்பா தங்கத்துக்கு நேபாளிஷு.
ஆமாவா? நைட் பேண்ட் வச்ச
ம் இதோ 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 பாருண்ணா. ஐயோ லட்டு காலில் பாருண்ணா நேபாளிஷ் ரெண்டு காலை காட்டினாண்ணா. இங்கே பாருங்களேன், ஸ்ரீவாணி பாப்பா காலில் நேபாளிஷ் வச்சுன்னு இருக்கா. அது எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. அப்புறம் இந்த தங்க புள்ள நகை
மியாவா? எங்க
மியா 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 பூனைக்குட்டி ஸ்ரீவாணி அம்மாவை பாத்தியா? மியா மியா பூனைக்குட்டி ஸ்ரீவாணி அம்மாவை பாத்தியா?
ஆ கடையை விட்டு வந்துட்டுக்கிற.
எங்கள் ஸ்ரீவாணிக்கு மாங்காய் பழம், மாங்காய் பழம், மாங்காய் பழம்.
கண்ணு மூடு கண்ணு மூடு கண்ணு மூடு கண்ணு மூடு.
கண்ணு மூடு கண்ணு மூடு ஸ்ரீவாணி கண்ணு மூடு.
ஏ கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு. ஏ கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு, ம் கண்ணு மூடு, கண்ணு மூடு.
ஏய் ஸ்ரீவாணி, என்ன என்ன மாம்பழம் பாத?
தோப்புல வாய் நான் தோப்புல தோப்புல செந்தூரா.
செந்தூரா
செந்தூரா.
ஏ, பழம் நல்ல பழம் பார்த்துங்க. மீதி செங்காயெல்லாம் வச்சிருக்குமா அப்படியே. இந்த தோப்புல வேணுமா?
செந்தூரா செந்தூரா பழம்.
இந்த இத்த சாப்பிடு, இத்த சாப்பிடு. அம்மா ஸ்ரீவாணிக்கு இதெல்லாம்.
என்னம்மா
என்னண்ணா? ஏய் மு ஏய் நோ பண்றாடி நோ என்னதுண்ணா?
இதுவா?
ஆஹா நோ சொல்றா. ஒரு செடி.
மாம்பழம் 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 விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, நீ எவனை கட்டிக்க சம்பந்தமா?
ஆ
மாம்பழம் என்றாலே அடமல் கோவா ருமானி கிளி மூக்கு போல வந்தாள்.
ஏய் அவங்க பாரு கல்யாணம் ஆயிடுச்சு பாரு கணத்தாண்ட.
கொதிச்சுட்டு இருக்கு நானா குழம்பு. ஸ்ரீவாணி பாப்பா வேற அழுதுட்டு இருக்கா. காரம் கம்மியா இருக்குது, நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க நம்ம வீட்டில். ஆ ஓகே, போடு போடு.
நம்ம அரைச்ச மசாலா. ம் உள்ள வேற சாப்பாடு வெந்துன்னு கொதிக்கணும் நானா இன்னும்.
ம் நாட்டுக்கோழி குழம்பு.
நானா வெந்துச்சான்னு பார்த்தா
சொல்லுண்ணா. பாரு பாரு.
சூடு வேற ஆவி பறக்குது.
என்னண்ணா சூடு சூடு பார்த்து வெந்துச்சா பாரு. நானா வெந்துச்சா?
நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருக்குது நானா.
ஓகே, நாட்டுக்கோழி பஞ்சு மாதிரி இருந்திருக்கா?
ம்
ஓகே சூப்பரு. அப்போ ஒரு ம் அப்போ சாப்பாடு போட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாரு.
ஏன்னா நம்ம முன்னாடியே வேக விட்டோம்ல. இதோ பார்த்துடலாம்.
அண்ணா அது என்ன சொல்ல?
கழுத்து
கழுத்து கழுத்து வந்துக்குதா?
இந்த மாதிரி செஞ்சு நம்ம சுட சுட போட்டு சாப்பிடுறது அது ஒரு டேஸ்ட்.
ஆமா.
நானா இது கூட நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஓகே சொல்லுண்ணா.
ஏன்னா வெள்ளை சாப்பாடு வெந்துன்னு இருக்கு.
என்ன ஸ்ரீவாணி?
டேஸ்ட் பார்க்கணுமா?
ஆ டேஸ்ட் பார்க்கணுமா?
உனக்கு இல்லாத டேஸ்டா? கோழிக்கறி குழம்பு, கோழிக்கறி குழம்பு. ஆஹா இந்தா
டேஸ்ட் பாரு.
டேஸ்ட் பாரு,
எப்படி நானா இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கா? ஆ சூப்பரா இருக்கா? ஓகே தங்கம். மழை வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், வரல லலிதா.
இல்ல அப்ப கூட தூறிட்டே தான் இருந்தது.
ஆமா
இந்த அனல்லையே அப்படியே இருக்கட்டும்ப்பா.
ஓகே.
ஏன்னா அடுப்பெல்லாம் அணைச்சாச்சு. இந்த அனல்லையே அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். நம்ம வெள்ளை சாப்பாடு வெந்தோன்னா சாப்பிட்டுக்கலாம். முடிக்கலாம்.
நானா
சுட சுட சாப்பாடு நானா.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ
ஆ சியா பூவா ரெடி ஆயிடுச்சா? ஓகேடி தங்கம். ம் நாட்டுக்கோழி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ம்.
ஆவ் ஆவ்
ரசம் ஊத்துடி, ரசம் ஊத்தி சாப்பிடு லலிதா.
தோ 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 ஊத்துறேன்.
ஆ ஸ்ரீவாணிக்காக. ஆ ஓகேவா நானா?
தீவானிக்கு ஒரு ஊட்டு, ஒரு வாய் ஊட்டு பாக்குறேன். ஆ
ஓகேவா நானா? சூப்பரா இருக்கா? ஏய் போடி, என் பொண்ணே சொல்லிச்சு நல்லா இருக்குன்ட்டு.
இன்னொரு வாய் ஊட்டா?
ஆ சூடா இருக்கா? ஆ நல்லா இருக்கா?
ம் கையில வாங்கிக்கோ, கையில வாங்கிக்கோ, கையில வாங்கிக்கோ. ஆ இப்ப அம்மா சாப்பிட்டா?
ஆகா ஆ சூப்பரா இருக்கா? ஓகே தங்கம், ஓகே தங்கம். என்னது நானா? ஆ okay okay.
ம் சூடு
எப்படி நானா இருக்க?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குது.
ஓகே ஸ்ரீவாணி நல்லா இருக்காடி தங்கம்? அவ என் பொண்ணு முன்னாடியே சொல்லிட்டா.
வேற லெவல் இருக்கும். என்னப்பா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அதுவாமா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு தாங்க வச்சு சாப்பிட்டுருக்கோம். அதுவும் வந்து அந்த நாட்டுக்கோழி வேகிறப்ப அதில் அந்த சாறு, அந்த எலும்புல இருக்கிற சாரெல்லாம் இறங்கி அந்த குழம்புல அப்படியே ஃப்ளவர் சூப்பராக இருக்கு. அந்த ரசம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. டேஸ்ட் வேற சூப்பராக இருக்கு. ஆ பாருங்க, ஸ்டீவானே ரிவ்யூ கொடுக்குறேன். ஐயோ ஐயோ ஸ்டைல. ம் இந்தா நானா.
நானா எல்லாருக்கும் லைக் பண்ண சொல்லுங்க. ஆ சரி, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம நீங்களும் வந்து இந்த மாதிரி மழை டைமுக்கு நாட்டுக்கோழி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். Okay, bye
நானா பாய் சொல்றேன்.
பாய்.
பாய்.